பொதுத் தேர்தலை முன்னிட்டு வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமா பேசி இன்றைக்கு உங்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக ஸ்டாலின் இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றார். ஏற்கனவே இதே மாதிரி திரு ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். நான் முதலமைச்சராக இருந்த பொழுது அப்ப என்ன பண்ணாரு? ஊர் ஊரா போனார். எல்லா பக்கம் போனார். எல்லா தொகுதியிலையும் திரு ஸ்டாலின் போனார், உதயநிதி ஸ்டாலின் போனார், திமுக எம்எல்ஏ போனாங்க. திமுக நிர்வாகி போய் அங்க ஒரு திட்டு இருந்தா அது மேல பாய் விரிச்சு போட்டு அமர்ந்து அதுக்கு முன்னால அங்க பெட்டிட்டை போட்டு அங்க இருக்கிற ஊர் மக்களை எல்லாம் அழைச்சு அமர வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை, சொந்த பிரச்சனை சரி, ஊர் பிரச்சனை சரி, நீங்க அந்த மனுவா எழுதி நான் கொண்டு வந்த பெட்டியில நீங்க போடுங்க, நான் பெட்டியை பூட்டு பூட்டி சீலை வச்சு வீட்டுக்கு எடுத்து பத்திரமா போய் வச்சிருக்கிறேன். திமுக ஆட்சி பிறகு சீலை உடைச்சு பெட்டி திறந்து மனு எடுத்து உங்களுடைய குறையை தீர்த்தாரா? எப்படி ஆசை காட்டி ஓட்டு வாங்க பாத்தீங்களா? லாஸ்ட் டைம் மக்களை எப்படி ஏமாத்துறீங்க? என்ன தங்கத்தை உள்ள போட்டீங்க, இந்த வைரத்தை உள்ள போட்டீங்களா? அது போய் பூட்டு போட்டுறதுக்கு எப்படி மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதை மக்கள் ஒருவர் உணர வேண்டும். ஆக தமிழ்நாட்டு மக்களை இன்றைக்கு ஏமாற்றி கொள்ளை பிரதிநிதியாக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த கொடுக்கப்பட்ட வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றல. இன்னைக்கு கிராமம் 100 நாள் வேலை திட்டம் 150 நாளாக உயர்ந்தாங்க, உயர்த்தாங்களா? இல்ல இல்ல, செஞ்ச வேலைக்கு பணம் கொடுக்கல. அதுவும் அதிமுக கட்சி தான் மத்தியிலே வாதாடி போராடி முதற்கட்டமாக 2990 கோடி வாங்கி அந்த 100 நாள் வேலைத்தில் பணிபுரிந்த ஏழை தொழிலாளிகளுக்கு பணம் கிடைக்க செஞ்சது அதிமுக கட்சி. அதே போல 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக 525 அறிவிப்புகள் திரு ஸ்டாலின் வெளியிட்டார். அதுல இப்போ 98% நிறைவேற்றப்பட்டிருக்கிறார். அத்தனை பொய். எங்க பெட்ரோல் டீசல் விலை குறைச்சாங்களா? குறைச்சாங்களா பெட்ரோல் டீசல் விலை? அதே போல கூட்டுறவுத்துறையில ரேஷன் கடைக்கு கூடுதல் சக்கரை விலை போடுறாங்க, போட்டாங்களா? அதே போல நம்முடைய மாணவ செல்வங்கள் கல்வி கொடுப்பதுக்கு வங்கியில வாங்க கடன் ரத்து பண்ணாங்களா? இல்ல. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி எதுவுமே நிறைவேறல. ஆனா அப்படி அழகா போட்டோ ஷூட், அப்படி பத்திரிகை வருவாரு, ஊடகத்தில் வருவாரு, அப்படியே ஒரு கருத்து சொல்லுவார், போயிடுவார். ஆனா தினம் பேர் வைப்பார். பேர் வைக்காத நாளே இல்ல. தினம் தினம் 4 ஆண்டு காலத்துல பேர் வைப்பதில் ஸ்டாலின் நிகர யாரும் இல்ல. பேர் வைப்பதில் ஒரு திட்டத்துக்கு பேர் வைப்பதில் ஸ்டாலின் நிகர எவரும் இல்ல. அதுக்கு நோபல் பரிசு கொடுக்கலாம், திரு ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இருக்கும். இன்னைக்கு 52 திட்டத்தை அறிவிச்சார். 52 திட்டத்தை அறிவிச்சு 52 குழு போட்டார். அந்த குழு என்ன ஆச்சு? இது வரைக்கும் ஒண்ணுமே கிடையாது, பதிலே கிடையாது. சரி, குழு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறீங்க, அது என்ன செயல்பாடு, அது வெள்ளை அறிக்கை கொடுக்கா கிடையாது. ஆட்சியில குழு அரசாங்கம். குழு அரசாங்கம் தான் இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. மக்களுக்கு தேவையான திட்டங்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதோட இன்னைக்கு திமுக காங்கிரசுக்கும் சண்டை முட்டிட்டு நீங்க பத்திரிகை பார்ப்பீங்க, ஊடகங்கள் பார்த்தீங்க. நெல்லையில இன்றைக்கு நெல்லையில ஒரு காங்கிரஸ் கூட்டம் நடந்தது. அந்த காங்கிரஸ் கூட்டத்தில் அங்க இருக்கிற ஒரு காங்கிரஸ் நம்முடைய தமிழ்நாட்டுடைய மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் அவர் பேசுறாரு. இன்றைக்கு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பாதிக்கு பாதி சீட்டு எங்களுக்கு வேணுங்கிறார். மொத்தம் 214 சீட் இருக்குது, அதுல காங்கிரசுக்கு 117 இடம் வேணும்னு அவர் பேசுறார். அதோட ஆட்சியில பங்கு வேணும்ட்டார், ஆட்சியில பங்கு வேணும்ட்டார். இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் திரு ராஜேஷ்குமார் எம்எல்ஏ அவர் பேசினார், தவறு இல்ல, அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக வெற்றி பெறாது, அப்படி வெற்றி பெற்றா எங்கள் எல்லாம் ஆட்சியில பங்கு வேணும்னு காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் எம்எல்ஏ பேசியிருக்கார். ஆக அங்க கூட்டணிக்குள்ள விரசல் ஏற்பட்டு விட்டது. ஆக ஆட்சியில பங்கு வேண்டும் என்று கோஷம் எழுப்பப்பட்டு விட்டது. திமுக கூடாரம் காலியாக போகுது. ஏன்னா எத்தனை நாளைக்கு வீட்டிலே கொள்ளையடிச்சிட்டு இருப்பாங்க. அவரு வேடிக்கை பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு பாவம். அதனாலதான் காங்கிரஸ் கட்சிக்காரர் விழித்துக் கொண்டு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எங்களுக்கு கூடுதலான இடம் வேணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதுவும் இன்றைக்கு எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்குது. அதோட காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அவர் பேசியிருக்கார். அழகிரி, திரு KS அழகிரி அவர்கள் 4 நாளைக்கு முந்தி பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுல என்ன தப்பு? 60 ஆண்டு காலமாக ஏதாவது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், 60 ஆண்டு காலமாக ஏதாவது ஒரு கட்சியில் கூட்டணி வைத்து சாரை அவர்கள் குடித்து விடுகிறார்கள். சாரை அவர்கள் குடித்து, அதாவது கரும்பு இருக்குல்ல, அந்த சாரை யாரு கூட்டணிக்கு தலைமைங்க குடிச்சிடுறாங்களாம். சக்கையை நாங்கள் பார்க்கும் சூழ்நிலை வந்து அது வந்து சக்கை காங்கிரஸ் பார்த்து பரவாயில்ல. இப்போவாவது ஞானோதயம் வந்தது, இப்போவாவது ஞானோதயம் வந்து விழித்துக் கொண்டீர்கள். அதே போல அரசாங்கத்தினுடைய மானியத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்பது காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு அப்படின்னு ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய KS அழகிரி இன்றைக்கு ஒரு பேட்டியிலே கொடுத்திருக்கிறார். ஆக காங்கிரஸ் திமுக கூட்டணியிலே விரசல் ஆரம்பமாகிவிட்டது என்பது தெளிவாக. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாட்டில் பணத்தை திருடுவாங்க, நகையை திருடுவாங்க, இப்ப கிட்னி திருட ஆரம்பிச்சுட்டாங்க. கேவலமான அரசாங்கம், கேவலமான அரசாங்கம் தானே.
நான் சொல்லணும் தவறா நினைக்க வேண்டாங்க. யாராவது திமுக நடத்துகிற மருத்துவமனையில் போய் அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தீங்களா, உடனடியாக ஒரு நல்ல மருத்துவமனைக்கு போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துங்க, உள்ள இருக்கிற உறுப்பெல்லாம் இருக்குதா இல்லையான்னு பார்த்துங்க. ஏன்னா எந்த உறுப்பு இல்லை இருக்குது இல்லைன்னு தெரியல. ஏன்னா திருட ஆரம்பிச்சுட்டாங்க, திமுக திருட ஆரம்பிச்சுட்டாங்க. திமுக எம்எல்ஏவோட ஒரு மருத்துவமனை, திமுக எம்எல்ஏ நடத்துகின்ற மருத்துவமனையில் கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக அரசாங்கத்துக்கு தகவல் கிடைச்சு இந்த திமுக அரசாங்கம் திமுக எம்எல்ஏவோட மருத்துவமனையில் ஆய்வு பண்றாங்க. அந்த ஆய்வுல கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டு அங்க கொடுக்கப்பட்ட அனுமதி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அனுமதி ரத்து பண்ணியிருக்காங்க. தப்பு நடந்தது உண்மைதானே? ஆளுங்கட்சி எம்எல்ஏ ஆளுங்கட்சியே ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த மருத்துவமனையில ஆய்வு சோதனை செஞ்சு அந்த சோதனையில கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டு சொன்னா அவர்களை அரெஸ்ட் பண்ணணும்ல, நியாயம் தானே? அவர்களை கைது செய்யணும்ல, செய்யல. ஏன்னா ஆளுங்கட்சின்னு. ஆகவே நீதிமன்றத்துக்கு போனார். நீதிமன்றம் அங்க ஒரு குழு அமைக்கப்பட்டு ஒரு அதிகாரி நியமிக்கப்பட்டு அந்த அதிகாரியின் தலைமையில் நடக்கணும், நீதிமன்றமே அதுக்கு முன்னிருந்து நடத்தும் சொல்லிட்டார். உடனே ஸ்டாலின் உச்ச நீதிமன்றம் போறார். இவருக்கு ஏன் அக்கறை? தப்பு நடந்திருக்குது, அந்த தப்பை கண்டுபிடிச்சது திமுக அரசாங்கம். அப்படி திமுக அரசாங்கமே தப்பு கண்டுபிடித்த பிறகு அவளை காப்பாற்றுவதற்கு நீங்க உச்ச நீதிமன்றம் போறீங்க? அப்போ தவறு செய்வதை காப்பாற்றுற அரசாங்கம் தானே விடியா திமுக அரசாங்கம். சிந்திச்சு பாருங்க. இதே போலதான் இன்றைக்கு கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்த 68 பேர் இருந்தாங்க. அந்த 68 பேர் இறந்த பிறகு அங்க இருக்கின்ற அந்த அதிகாரிகள் மட்டத்திலேயே குழு போட்டு விசாரிக்கப்பட்ட போது நீதிமன்றத்துக்கு போய் சிபிஐ விசாரணை வேணும்னாங்க. சிபிஐ விசாரணை மேற்கொள் சொன்னதை உடனே உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறாங்க. இவர்களுக்கு எதுக்கு அக்கறை? தவறு செய்கின்றவர்களை காப்பாற்றிட்ட அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். ஆக இந்த அரசாங்கம் இருக்கின்ற வரை மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. இன்றைக்கு தவறு செய்கின்றவர்களை தட்டி கேட்கின்ற அரசாங்கம் தான் உண்மையான அரசாங்கம். தவறு செய்கின்றவர்களுக்கு தகுந்த தண்டனை பெற்று தருகின்றதான் உண்மையான அரசாங்கம். அப்படிப்பட்ட அரசாங்கம் அம்மா அவர்கள் செய்தார்கள். அதே போல அண்ணா திமுக அரசாங்கம் தொடர்ந்து செயல்படுத்தது. சட்டத்தின் ஆட்சி அண்ணா திமுக ஆட்சியில் நடைபெற்றது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அந்த நிலை இல்லை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல நம்முடைய தாய் தீபாவளி வருகின்ற பொழுது நம்முடைய தாய்மார்கள் மற்றும் நம்முடைய சகோதரிகளுக்கு இன்றைக்கு அற்புதமான சேலை வழங்கப்படும். ஒவ்வொரு தீபாவளிக்கும் நம்முடைய பெண்களுக்கு சேலை கொடுக்கப்படும்.
அதேபோல நம்ம ஆட்டோ ஓட்டுநர் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. பெட்ரோல் விலையினால, அது உதிரி பாகத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆட்டோ விலை உயர்வால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு எங்களுக்கு மானியம் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஆகவே ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்திலே பதிவு செய்கின்ற அந்த ஆட்டோ ஓட்டுநர் புதிதாக ஆட்டோ வாங்கினா அவர்கள் 75,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும். ஒவ்வொரு ஆட்டோ 75,000. அண்மையில் ஸ்டாலின் வெளிநாடு போனார், ஜெர்மன் நாட்டுக்கு போனார். அப்போ போகும்போது பேட்டி கொடுத்தார். அதில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகும். 10.5 லட்சம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகும். அதில் 32 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்று சொன்னார். அதுல 77% புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டதா செய்தி சொன்னார். எங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறோம்னா ரெண்டு அரசாங்கமும் அந்த தொழில் செய்கின்ற அந்த முதலாளியும் ஒரு ஒப்பந்தம் போடுவாங்க. ஒப்பந்தம் போட்ட உடனே எந்த தொழிலும் வராது. ஒப்பந்தம் போட்ட பிறகு நிலம் எடுக்க வேணும், அதுக்கு தேவை நிதி கிடைக்க வேணும். இதையெல்லாம் செய்வதற்கு 2 வருஷம் ஆயிரும். நானும் முதலமைச்சராக இருந்தவன். அதனால போட்ட உடனே எந்த தொழிலும் பயன்பாட்டுக்கு வராது. ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக திரு ஸ்டாலின் அவர்கள் இப்படி ஒரு தவறான பிரச்சார, தவறான செய்தி வெளியிட்டு மக்களிடத்தில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கிக்கின்றார். உண்மை அதில்ல. 32 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்குன்னா இங்க கிடைச்சிருக்குதா நீலகிரி மாவட்டத்தில்? யாருக்கா கிடைச்சிருக்கா வீட்டில்? அப்படி 32 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்குன்னு சொன்னா அவர் சொன்னது உண்மைனா நீலகிரி மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 பேருக்காவது வேலை கிடைச்சிருக்கணும் இந்த மாவட்டத்தில். அத்தனையும் பொய், அத்தனையும் பொய். அவர் ஜெர்மன் நாட்டுக்கு போனது, ஜெர்மனிக்கு போனது தொழில் முதலீட்டை ஈர்க்கல, தொழில் முதலீட்டை செய்ய போயிருக்கிறார். தொழில் முதலீடு செய்வதற்கு போயிருக்கிறார். அதே போல உதகமண்ட சட்டமன்ற தொகுதியில் Admk ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். ஏன்னா வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் தவறான தகவலை சொல்லிட்டு இருக்கார். Admk ஆட்சியில் எந்த திட்டத்தை நிறைவேற்றல அப்படின்னு ஒரு பொய்யான செய்தியை வெளியிட்டிருக்கிறார். Admk ஆட்சியில் இந்த உதகமண்ட சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றப்பட்டிருக்கிறோம். அதில் ஒரு சிலவற்றை அந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன். படுகர் சமுதாய மக்கள் கொண்டாடும் ஸ்ரீ ஹெத்தை அம்மன் திருவிழாவிற்கு அரசு விடுமுறை விட்டது Admk ஆட்சி. படுகர் சமுதாய மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க மத்திய அரசிற்கு பரிந்துரை செய்யப்பட்டதும் Admk ஆட்சியில். அதே போல தொட்டபெட்டா அருகே 3 கோடி மதிப்பீட்டில் புதிதாக தேயிலை பூங்கா அமைக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில். உதகை நகரத்தில் 37 கோடி மதிப்பீட்டில் மூன்றாவது கூட்டுக்குடி திட்டத்தை அமைக்கப்பட்டதும் அதிமுக ஆட்சியில். உதகையில சுமார் 2 கோடி மதிப்பீட்டில் பேருந்து நிலையம் நவீனப்படுத்ததும் அதிமுக ஆட்சியில். அதுபோல கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலை மூலம் சுமார் 27,000 சிறு குறு தேயிலை விவசாயிகள் தேயிலை விலை வீழ்ச்சியின் போது பச்சை தேயிலை கிலோ ஒன்றுக்கு 2 ரூபாய் கூடுதலாக கொடுத்தது அதிமுக அரசாங்கம். குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் உதகை அருகே கேத்தி பிரகாசபுரம் பகுதியில் ரூபாய் 18 கோடி மதிப்பீட்டில் 172 வீடுகள் மற்றும் அவலாஞ்சி பகுதியில் 24 கோடி மதிப்பீட்டில் 180 வீடுகள் கட்டப்பட்டு அதிமுக ஆட்சியில் தான். நீலகிரி மாவட்டத்தில் சுமார் 5000 வீடுகள் இந்திரா நினைவு குடியிருப்பு திட்டத்தில் கட்டப்பட்டது. உதகையில 14.5 கோடி மதிப்பீட்டில் பழங்குடியினர் பண்பாட்டு மையம் அமைக்கப்பட்டது. உதகையில மிக பிரம்மாண்டமான கூடுதல் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் 27 கோடியில் கட்டப்பட்டது. உதகையில எஸ்பி அலுவலகம் அதிமுக ஆட்சியில் தான் கட்டப்பட்டது. கோட்டாட்சி அலுவலகம் அதிமுக ஆட்சியில் தான் கட்டப்பட்டது. எல்லாமே திமுக ஆட்சி வந்த பிறகு சிக்கர் ஒட்டி திறந்ததுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை, வேற ஒண்ணும் இல்லை. உதகையில பிரம்மாண்டமாக 40 கோடியில ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் கட்டப்பட்டது அதிமுக ஆட்சியில். திமுக ஆட்சியில நிறைய வாக்குறுதி கொடுத்தாங்க, எதுவுமே நிறைவேற்றவில்லை. படுகு சமுதாய மக்களை பழங்குடியினர் பட்டியலை சேர்ப்பதற்கு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்யறாங்க, இதுவரை செய்யல. மக்களை ஏமாற்றியதுதான் மிச்சம். அதே போல உதகை நகராட்சி கடையில வாடகை உயர்த்த மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பல மடங்கு வாடகை உயர்த்தினாங்க. அதை கண்டித்து அதிமுக கட்சி போராட்டம் நடத்தது. அந்த வியாபாரிகளுக்கு ஆதரவா அதிமுக ஆட்சி துணை நடந்தது. அதே போல உதகையில வாகன நெரிசல் அதிகமா இருக்குது, அதுக்கு நவீன வசதி பார்க்கிங் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதிமுக ஆட்சியுடன் நவீன முறையில பார்க்கிங் வசதி செய்து கொடுக்கப்படும், கவனிக்கப்படும். இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல்வேறு திட்டங்களை கொண்டாந்து நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு அதிமுக ஆட்சி தான் மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட ஒரே ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. சட்ட ஒழுங்கை பராமரிப்பதும் அதிமுக ஆட்சி தான் முதன்மையாக விளங்குது. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, அதை கட்டுப்படுத்த முடியாத அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் தெரிவித்து, இந்த எழுச்சி பயணம் சிறப்பாக நடைபெறுவதற்கு துணை நின்ற மரியாதைக்குரிய கழகத்துடைய நிர்வாகிகள் திரு அனந்தகிருஷ்ணன் அவர்களே, திரு பால நந்தகுமார் அவர்களே, திரு தேனாடு லட்சுமணன் அவர்களே, திரு எல் கண்ணபிரான் அவர்களே, திரு பி சதீஷ் போஜன் அவர்களே, திரு we Gopalakrishnan அவர்களே, திரு டி கே தேவராஜ் அவர்களே, உதகை நகர கழக செயலாளர் திரு கே சண்முகம் அவர்களே, உதகை கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு பெல்லி அவர்களே, ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் திரு ப குமார் அவர்களே, திரு ஆர் எஸ் வசந்தராஜன் அவர்களே, திரு பி ராஜேஷ் அவர்களே, பேரூர் கழக செயலாளர்கள் திரு பி ஜெய் என்கிற ராதாகிருஷ்ணன் அவர்களே, திரு சோலூர் எஸ் மூர்த்தி அவர்களே, திரு பி தர்மராஜ் அவர்களே, திரு எம் சிவராஜ் அவர்களே, மற்ற கழகத்துடைய சார்பணி நிர்வாகிகள் திரு டி எல் குண்டன் அவர்களே, திரு பி ராஜகோபால் அவர்களே, திரு பி அக்கி பாபு அவர்களே, திரு என் ஹெச் சிவகுமார் அவர்களே, திரு we Vishanth அவர்களே, திருமதி மாலினி பிரபாகரன் அவர்களே, திரு என் ஹெச் கண்ணன் அவர்களே, நம்ம கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு ஏ தர்மன் அவர்களே மற்றும் பாரதிய ஜனதா கட்சியிலே பல்வேறு பொறுப்புகளை வகிக்கின்ற நிர்வாகிகளே, தமாக மாவட்ட தலைவர் திரு மனோஜ் காலனி அவர்களே, ஐஜேகே மாவட்ட நிர்வாகிகளே, புரட்சி பாரத கட்சியுடைய நிர்வாகிகளே மற்றும் நம்ம கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, வரியிருந்து சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிக்கிறேன். அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமா அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் eps என்ற இரும்பு மனுஷதானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயண புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயண புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். வராரு எடப்பாடி, மக்களின் நலம் நாடி. வராரு எடப்பாடி, மக்களின் நலம் நாடி. அன்பை வழிகாட்ட பிறந்தார், நம் வரலாறை மாற்றும்படி.
மண்ணுக்கு மருந்தாகி மக்களுக்கு ஒரு தூணாகி வானத்தை தாண்டினாரு ஐயா.
கையில் வெற்றி கொடி, கண்களில் தீபமொழி, தடைகளை தாண்டி வந்தார் ஐயா.
புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, இவர் நடையில் கூட நெருப்பிருக்குடா. புரட்சி தமிழா, இவர் படையை பார்த்து அதிரும் உலகொண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. புரட்சி தமிழா, இவர் பேச்சால் நாடே மாறுண்டா.
அதிமுக யாராலையும் உடைக்க முடியாது, முடக்க முடியாது. அதில் முயற்சி பிறகுதான் மூக்குடைந்து போகும்.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, இவர் நடையில் கூட நெருப்பிருக்குடா. புரட்சி தமிழா, இவர் படையை பார்த்து அதிரும் உலகொண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. புரட்சி தமிழா, இவர் பேச்சால் நாடே மாறுண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. இவர் பேச்சால் நாடே மாறுண்டா. புரட்சி தமிழா.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் eps என்ற இரும்பு மனுஷனானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயண புயலா உருவாச்சே, பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயண புயலா உருவாச்சே, நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.